மதுரை மாவட்டத்தில் மேலூரில் நடந்த படுகொலை, ஏழு பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் புரட்சி பாரதத்திற்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அவர்களெல்லாம் திமுகவை சார்ந்தவர்கள். ஆனால் பட்டியலின மக்கள் என்ற ஒரே ஒரு காரணத்தினால் தலைவர் அவர்கள் கண்டிப்பாக ஒரு நாளுக்கு முன்பாக நாம் போராட்டம் நடத்த வேண்டும் அல்லது போக்குவரத்தை முடக்க வேண்டும், தமிழ்நாடு முழுக்க பந்தை நாம் நடத்த வேண்டும் என்று அறிவித்தார்கள். அதே போல் நடந்தது, வழக்கும் பாய்ந்தது. நம்முடைய நிறுவனர் தலைவர் ஏ ஒன், நான் வந்து ஏ டூ. அவர் மறைந்துவிட்ட பிறகும் நீதிமன்றத்தில் மூர்த்தியார் வகையறான்னு தான் கூப்பிட்றான், மூர்த்தியார் வகையறா அப்படின்னு தான் கூப்பிட்றான். அவர் இறந்துட்டாருன்னு டெத் சர்டிஃபிகேட் கொடுக்குறோம். அதுக்கு அடுத்தது நாம் இப்போ வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் இந்த மாதம் கூட வாய்தா வந்தது இப்போ வரைக்கும்.